வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மருந்து குழம்பு தான் பார்க்க போகிறோம். இப்போ மழை விட்டு விட்டு வருது பாருங்களா, எல்லாருக்கும் கோல்டாக இருக்குது. இந்த மாதிரி மருந்து குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப சிம்பிளான குழம்பு தான். இந்த குழம்பு சாப்பிட்டிங்கன்னா கோல்டாக இருக்கவங்களாம் நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த குழம்பு. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, நான் இந்த மருந்து குழம்புக்கு ஒரு சின்ன ம எலுமிச்சை பழம் சைஸில் புளி எடுத்துருக்கிறேன் நான். சின்ன எலுமிச்சை லெமன் சைஸில் புளி எடுத்துருக்கேன் நான். இப்போ ஊற வச்சுக்கலாம், ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம அரைக்கிறதெல்லாம் அரைச்சிக்கலாம். பாருங்கள், நான் மிளகு வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு மிளகு காரம் தான் நிறையா வேணும்னா இன்னும் கூட போட்டுக்கலாம் நீங்கள் மிளகு. பூண்டு ஒரு ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு போட்டிருக்கேன். இஞ்சி வந்து ஒரு துண்டு போட்டிருக்கேன். நல்லா ஒரு துண்டு வந்து ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு கொத்து ரெண்டு கொத்து கூட போட்டுக்கோங்க கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. பாருங்கள், நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சிக்குங்க நைஸாக. இப்போ புளி ஊற வச்சுருக்கோம் பாருங்களா, அது ஊறிடுச்சு. நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களா, அதிலே வந்து இப்போ அரைச்சதையும் ஊற்றிக்கலாம். இந்த மிளகுலாம் அரைச்சோம் பாருங்களா, அதிலே ஊற்றிக்கலாம். இப்போ இந்த புளி தண்ணியிலே நம்ம மிளகாய் தூளும் போட்டுக்கலாம். இந்த ஜாரை க்ளீன் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த புளி தண்ணியில் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். நம்ம மிளகு காரம் வர இருக்குது, அதனால் பார்த்து போட்டுக்குங்க. நான் ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போடுறேன் நான். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் போட்டு போடுறேன் நான். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. மிளகு காரம் இருக்கும், பார்த்து போட்டுக்குங்க. இப்போ வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பத்து பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். நம்ம வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணுறதுங்க, அப்போ தான் அப்போ தான் நல்லா வதங்கி வரும் உங்களுக்கு. இப்போ ஸ்டவ்வில் கடாயை வச்சுருக்கேன். நான் கடை எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு நாலஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன் நான். எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சி வச்சு கடுகு உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் கண்டிப்பாக போடுங்க. ஜீரகம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வெந்தயம் கடுகுலாம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம கருவேப்பிலையும் பூண்டும் எடுத்து போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். நல்லா பொரியட்டும் கடுகும் வெந்தயமும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலையும் பூண்டும் எடுத்து போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சது. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளியும் போட்டுக்கலாம். பூண்டு வந்து ரொம்ப சவுக்கு தேவையில்லை, கருவேப்பிலை ஒண்டி நல்லா பொரிஞ்சுதுன்னா போதும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும், நல்லா சுருங்க வதங்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வெங்காயம் தக்காளி வதங்க கொஞ்சம் உப்பு கூட போட்டுக்கலாம். நீங்கள் பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வதக்குங்க நல்லா. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன், புளி இந்த அரைச்சி வச்ச மி மிளகாய் தூள் நம்ம மிளகுலாம் அரைச்சி வச்சதெல்லாம் போட்டிருக்கோம் பாருங்களேன். எல்லாத்தையும் இப்போ ஊற்றிக்கலாம். நம்ம இதிலே மிளகாய் தூள் போட்டதுனால நீங்கள் எண்ணெயில் போட தேவையில்லை. நீங்கள் இப்போ அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி உங்களுக்கு எவ்வளோ திக்கு தேவையோ அந்த அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. இப்போ கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். உப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் கல் உப்பு தான் போடுறேன். கல் உப்பே போடுங்க, அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா கலந்து கொடுத்துங்க, நல்லா கொதி வரட்டும். இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த புளியோட பச்சை வாசனை, அந்த மிளகோட பச்சை வாசனைலாம் போய் நல்லாயிருக்கும் உங்களுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. தட்டு போட்டு மூடி வச்சுங்க, நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதி வருது பாருங்கள். இப்போ நல்லா கரண்டியில் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் கொதிக்க விடுங்க. குழம்பு உங்களுக்கு எந்த அளவு திக்கு தேவையோ அந்த அளவு கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதி வந்து கொ கொதித்து நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து குழம்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம பாருங்கள், கரெக்டாக வந்திருக்குது. ரொம்பவும் தண்ணியில் ரொம்பவும் அப்படியே திக்காக இல்லாமல் நல்லா கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா சுட சுட சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ச கோல்டாக இருக்கவங்களாம் இது ரொம்ப நல்லது இந்த இந்த குழம்பு வந்து. இப்போ கொஞ்சமாக மேலே கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சாப்பாட்டில் அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு. இந்த அளவெல்லாம் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவோடு நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.